வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே,
தந்தை பெரியார் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே,
அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அறிஞர் அண்ணா வாழ்கவே,
அறிஞர் அண்ணா வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
டாக்டர் கலைஞர் வாழ்கவே,
டாக்டர் கலைஞர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தளபதி ஸ்டாலின் வாழ்கவே,
தளபதி ஸ்டாலின் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வி பி சிங் வாழ்கவே,
வி பி சிங் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
சமூக நீதி போராளிகள்,
சமூக நீதி போராளிகள்
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்.
மாணவர் உரிமை போராட்டம்,
மாணவர் உரிமை போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்.
காப்போம் காப்போம்,
காப்போம் காப்போம்.
மாநில உரிமையை காப்போம்,
மாநில உரிமையை காப்போம்.
கொண்டு வா கொண்டு வா,
கொண்டு வா கொண்டு வா.
கல்வியை முழுமையாக,
கல்வியை முழுமையாக
மாநில பட்டியலுக்கு கொண்டு வா,
மாநில பட்டியலுக்கு கொண்டு வா.
எங்கள் உரிமை எங்கள் உரிமை,
எங்கள் உரிமை எங்கள் உரிமை.
பல்கலைக்கழக நிர்வாகம்,
பல்கலைக்கழக நிர்வாகம்.
எங்கள் உரிமை எங்கள் உரிமை,
எங்கள் உரிமை எங்கள் உரிமை.
மாநில உரிமை மாநில உரிமை,
மாநில உரிமை மாநில உரிமை.
துணை வேந்தர் நியமனம்,
துணை வேந்தர் நியமனம்.
மாநில உரிமை மாநில உரிமை,
மாநில உரிமை மாநில உரிமை.
திணிக்காதே திணிக்காதே,
திணிக்காதே திணிக்காதே.
தேசிய கல்விக் கொள்கையை,
தேசிய கல்விக் கொள்கையை
திணிக்காதே திணிக்காதே,
திணிக்காதே திணிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே,
பறிக்காதே பறிக்காதே.
மாநில உரிமையை பறிக்காதே,
மாநில உரிமையை பறிக்காதே.
காப்போம் காப்போம்,
காப்போம் காப்போம்.
சமூக நீதியை காப்போம்,
சமூக நீதியை காப்போம்.
காப்போம் காப்போம்,
காப்போம் காப்போம்.
கல்வி உரிமையை காப்போம்,
கல்வி உரிமையை காப்போம்.
Up up federalism,
Up up federalism,
down down imperialism,
down down imperialism.
No more profit, no more shame,
No more profit, no more shame.
Education is not a business game.
Education is not a business game.
We want quality education,
We want quality education,
not market exploitation.
Not market exploitation.
From Tamil Nadu, hear our call.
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 Education rights are for all.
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 Students' voice loud and strong.
Students' voice loud and strong.
U G C, you are wrong.
U G C, you are wrong.
Tamilnadu stand strong.
Tamilnadu stand strong.
Our C M stand strong.
Our C M stand strong.
Our leader stand strong.
Our leader stand strong.
No to N E P.
No to N E P.
No to B J P.
No to B J P.
அந்தந்த இடத்துக்கு அப்படியே தோழர்கள் அப்படியே அப்படியே போயிருங்க, அப்படியே போயிருங்க, அப்படியே போயிருங்க, அப்படியே போயிருங்க.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இங்க நிக்கிறாங்கன்னா நீங்க தோழர்கள் கொஞ்சம் இடம் விட்டு போய் இருக்கணும். இங்க இங்க குழுமி இருக்கக்கூடியவங்க தயவு கூர்ந்து இந்த பேக்ல போய் நில்லுங்க, பிளாக்கார்ட்ஸை புடிங்க. எல்லா தலைவர்களும் வராங்க, போங்க. ஏம்பா இறங்கி போங்க, இறங்கி போங்க, ஏங்க இறங்கி போங்க, இறங்கி போய் ரெகுலேட் பண்ணுங்க, போங்க.
போங்க. ஏன் இருக்கிறீங்க?